Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.
அல்லேலூயா, அல்லேலூயா. சிலர் சொல்றாங்க, காசே இல்லை பாஸ்டர், அதனாலதான் சபைக்கு வரலான்னு சொன்ன. காசு எதுக்கு? அல்லேலூயா, அல்லேலூயா. இருக்கும்போது ஆண்டவருக்கு கொடு. நீ பாக்கெட்ல ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு சும்மா போனா தான் ஆண்டவர் கேட்பார். ஒண்ணுமே இல்லையா? உன் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுத்த தேவ சமூகத்துல ஆண்டவர் கொடுத்த ஜீவனுக்கு நன்றி சொல்லி ஆராதி. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதான் சபைக்கு வரல, அதனாலதான் கோயிலுக்கு வரலன்னு சொல்லுகிற கூட்டத்தை பார்க்கிறோம். பாடுகள் வரும்போது, நெருக்கங்கள் வரும்போது தேவ சமூகத்தின் உண்மையாய் ஆராதிக்கிற ஜனமாய் நீங்களும் நானும் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு வாசிங்க. மத்தேயு பதினஞ்சு இருபத்தெட்டு. இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரியே உன் விசுவாசம் பெரிது. அல்லேலூயா. நம்முடைய விசுவாசம் என்ன செய்யுமாமா? பெரிதா இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த கானானிய ஸ்திரீ தன் பிள்ளைக்காக இயேசுனிடத்தில் வந்து வேண்டிக் கொண்ட போது இயேசு சொல்றாரு, பிள்ளைகள் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிக்கு போடுகிறது நல்லது என்று சொன்ன போது அவர் சொல்லுகிறான், ஆமாண்டவரே, அந்த நாய்க்குட்டிகள் தாங்கள் எஜமானி மேஜிலிருந்து விழுகு துணிக்களை தின்னுமோ என்று சொன்னான். அல்லேலூயா, அல்லேலூயா. அவள் விசுவாசத்தை பார்த்து இயேசு சொன்னார், உன் விசுவாசம் பெரிது. அல்லேலூயா. ரெண்டு வாரம் சபைக்கு வருவாங்க, அற்புதம் நடக்காது. மூணு வாரம் சபைக்கு வருவாங்க, விடுதலை நடக்காது. இயேசு வேண்டாம் ஒண்ணு வேண்டாம்னு போகிற கூட்டம் இன்னைக்கு பார்க்கிறோம். அல்லேலூயா. ஒரு வருஷம் சபைக்கு வருவாங்க, வாழ்க்கையில மாற்றம் வராது. சபை சரியில்லை, ஊழியக்காரர் சரின்னு சொல்லி அடுத்த சபைக்கு ஓடுகிற கூட்டத்தை பார்க்கிறோம். அல்லேலூயா. இது விசுவாசம் அல்ல. தேவன் இந்த சபைக்குள்ள கொண்டு என்னை வைத்திருக்கிறார். இந்த சபைக்குள்ள கொண்டு வந்து அவருடைய பணிக்காக என்னை வைத்திருக்கிறார். என் ஜீவன் இருக்கிற வரைக்கும் இந்த சபையில அப்படி வருகை வருகை வரைக்கும் இந்த சபைக்குள்ள நிலைத்திருந்து பாஸ்டே போச்சன்னா நான் போக மாட்டேன். ஏன்னா இது பாஸ்டருடைய சபை அல்ல, இது தேவனுடைய சபை என்று உணர்ந்து தேவனுக்காய் விசுவாசத்தோடு நிற்கிற குடும்பத்தை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி.
அல்லேலூயா, அல்லேலூயா. மத்தேயு ஒன்பதாவது அதிகாரத்துல இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் நீங்க வாசிச்சு பாருங்க. மார்க்கு ஒன்பதாவது அதிகாரம். எவ்வளவு காலம் ஆகிற்று, சிறு வயதில் முதல் கொண்டே உண்டாயிருக்கிறது. இவனை கொல்லும்படி அநேக தரம் தீயிலும் தண்ணீரிலும் தள்ளிற்று. நீர் ஏதாகிலும் செய்யக்கூடுமானால் எங்கள் மேல் மனதிறங்கி எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றான். இயேசு அவனை நோக்கி, நீ விசுவாசிக்க கூடுமானால் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு முதலாவது அவன் நினைச்சான், இயேசுனிடத்துக்கு போனா எதையாவது ஒரு மந்திரம் சொல்லி எதையாவது செய்து பிள்ளைக்கு சுகத்தை கொடுத்து விடுவான் அவன் நம்பினான். அல்லேலூயா, அல்லேலூயா. சுகத்தை நம்பி வருவாங்க, இயேசுவை நம்பி வர மாட்டாங்க ஒரு கூட்டம். அல்லேலூயா. இன்னைக்கு அற்புதம் நடக்காததற்கு காரணம், அந்த ஊழியக்காரர் ஏதாவது செஞ்சு நமக்கு விடுதலை வாங்கி கொடுத்துருவாரு, அவர் கை வைப்பாரு, ஜெபிப்பாரு, அற்புதம் நடந்துருன்னு சொல்லி சுகத்தை நம்பி வருகிறவங்க இயேசுவை நம்பி வர மாட்டாங்க. அல்லேலூயா. இது வரைக்கும் அந்த பிள்ளையின் தகப்பன் சுகத்தை மேல நம்பிக்கை வைத்து வந்த போது இயேசு சொன்னாரு, உனக்கு அற்புதம் நடக்கணும்னு சொன்னா, உன் வாழ்க்கையில ஒரு விடுதலை வர வேண்டும் என்று சொன்னா, நீ முதலாவது என்ன செய்ய? விசுவாசிக்க வேண்டும். அல்லேலூயா. நீ விசுவாசிக்க கூடுமானால் எல்லாம் ஆகும், விசுவாசிக்கிற எல்லாம் கூடும். அல்லேலூயா. அவன் கண்ணீரோடு ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே என் வாழ்க்கையில இருக்கிற அவ்விசுவாசம் நீங்கும்படி எனக்கு உதவி செய்யும் என்று அவன் ஜெபித்த பொழுது அந்த இடத்துல கர்த்தர் அந்த பிள்ளைக்கு அற்புதத்தை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் சொல்றேன், உன் கணவரை மாற்றுவதற்கு என் ஆண்டவர் போதுமானவர். உங்க பிள்ளையை மாற்றுவதற்கு என் ஆண்டவர் போதுமானவர். உங்கள் சூழ்நிலைகளை மாற்றுவதற்கு இயேசு போதுமானவர் அப்படின்னு விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கணும். அவரெல்லாம் மாற மாட்டாருங்க. யாரு வேணா மாறி இருப்பாரு, அவரை மாத்த முடியும். இயேசுவினால கூட முதலா நம்பணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவை விசுவாசிக்காத பட்சத்தில் அவருடைய பிள்ளையா இருக்க முடியாது. மூணாவது அடையாளம், தேவனுடைய பிள்ளையை நான் சொன்னா உங்களுக்கு அடையாளம், எல்லா காரியத்தையும் நூற்றுக்கு நூறு இயேசுவை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாலு ஒன்று யோவான் மூணு ஒன்பது வாசிங்க. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவருக்குள் தரித்திருக்கிறது. அல்லேலூயா. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான். அல்லேலூயா. ஆதியாகமம் நாலாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம், பாவம் வாசப்படியில் படுத்திருந்ததாம். அதே அதிகாரத்தின் முடிவுல பார்க்கிறோம், அது வீட்டுக்குள்ளே வந்து யோசேப்பினுடைய கையை பிடித்ததாம். பாவம் என்ன செய்யும்னா, அது படுத்திருக்கிறது போல தோணும், அது எழுந்து எப்ப வேணாலும் கையை பிடிக்கலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஊழியக்காரர் இப்படி சொன்னாரு, நீ எப்ப இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறீரோ, எப்ப இயேசுவுக்காக வைராக்கியமா நிற்கிறீரோ, உன் பேரை எப்படியெல்லாம் கெடுக்கணுமோ அப்படியெல்லாம் கெடுக்கப்படும். அல்லேலூயா. உன்னை குறித்து மோசமா பேசுவாங்க, உன்னை குறித்து தவறா பேசுவாங்க, இல்லாத உள்ளாதெல்லாம் பேரு சொல்லுவாங்க. ஆனா பேரு கெட்டு போறதுக்காக நீ பயப்படாத. உன்னை குறித்து ஆயிரம் பேரும் பேரு சொல்லட்டும், அதுக்கு நீ பயப்படாத. பேரு கெட்டு போனாலும் ஜீவியம் கெட்டு போகாம இருக்கணுமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவையும் கூட பிசாசுனுடைய தலைவன் என்று சொன்னாங்களாம். அல்லேலூயா. நீங்களும் நானும் யார் தெரியுங்களா? சூரியனாய் இருக்கிறோம். அல்லேலூயா. சூரியனை பார்த்து ஒரு நாய் என்னதான் குறைச்சாலும் என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அல்லேலூயா. அது போலதான் உலகத்துல ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், அது நமக்கு பிரச்சனை இல்லை. நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளையா இருக்கணும் என்பதை உலகத்துல நிரூபித்து வாழ்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஐந்தாவதாக மூன்று யோவான் பதினொன்னாவது வசனம். பிரியமானவனே, நீ தீமையானதை பின்பற்றாமல் நன்மையானதை பின்பற்று. நன்மை செய்கிறவன் தேவனால் உண்டாயிருக்கிறான், தீமை செய்கிறவன் தேவனை காணவில்லை. ஐந்தாவது அடையாளம் என்ன தெரியுங்களா? நன்மை செய்கிறவளாய் இருக்க வேண்டுமாம். ரோமர் ஏழாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை வாசிங்க. நன்மை செய்கிறதுனா என்ன அப்படின்னு பார்க்க. நன்மை செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், ஆனா எனக்கு நன்மை செய்யணுங்கிற ஆசை இருக்குது, ஆனா என்னால நன்மை செய்ய முடியல. நன்மை செய்கிறவன் தேவனால பிறந்திருக்கிறான். நன்மை செய்கிறவனுக்கு பேரு தேவனுடைய பிள்ளை என்று பேர். இன்னைக்கு அநேகருக்கு நன்மை செய்யணுங்கிற ஆசை, ஆனா நன்மை செய்ய முடியல. பவுல் சொல்லுகிறார், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. காரணம் இருபத்தி மூணாவது வசனம் வாசிங்க. என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயங்களில் இருக்க காண்கிறேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு என்னை சிறையாக்கி கொள்ளுகிறது. இன்னைக்கு நன்மை செய்ய முடியாததுக்கு காரணம் பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப எப்படி ஒரு மனுஷன் நன்மை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னா, ஒரு மனுஷனுக்குள்ள அபிஷேகம் இருந்தனா அந்த மனுஷனால நன்மை செய்ய முடியுமா? அல்லேலூயா. அபிஷேகம் ஒரு மனுஷனுக்குள்ள இருந்தா அந்த மனுஷன் நன்மை செய்கிற மனுஷனாய் இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டு. பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவரோடு கூட இருந்தபடியினால் அவர் நன்மை செய்கிறவராய், அபிஷேகம் அவர் மேல் இருந்தபடியினாலே, தேவனுடைய அபிஷேகம் இயேசு மேல் இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராய் இருந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு மனுஷ தேவனால பிறந்திருக்கிறான், தேவனுடைய பிள்ளை அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறான்? அடையாளம் என்னன்னா, அபிஷேகம் இருந்ததுன்னா பாக்கெட்ல வச்சுட்டு இல்லைன்னு சொல்றதுக்கு மனசு வரா. அல்லேலூயா. பாக்கெட்ல இருந்து நன்மை செய்யலைன்னு சொன்னா அவங்களுக்குள்ள அபிஷேகம் இல்லைன்னு அர்த்தம். அபிஷேகம் நன்மை செய்கிறதா ஒரு மனுஷனை மாற்றுமா? பவுல் சொல்லுகிறான், நான் நன்மை செய்வதற்கு எனக்கு ஆசை, ஆனா பாவம் என்ன செய்யல, நன்மை செய்ய விடாதபடி தடுக்கிறது. அபிஷேகம் நன்மையை செய்யும்படியாய் தூண்டுமாமா. அல்லேலூயா. மீகா ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசி. நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்னாடி மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேற எண்ணத்தை கர்த்தரிடத்தில் கேட்கிறார். நன்மை செய்கிறதுனா ஒரு மனுஷன் மேல இரக்கம் உள்ளவர்களாய் இருக்கணும், நியாயம் செய்கிறவர்களாய் இருக்கணும், அநியாயமா நடக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா நாம் ஆண்டுடைய இருக்க முடியாது. அல்லேலூயா. மனத்தாழ்மை நமக்குள்ள இருக்கணும், தாழ்மை இருக்கணும், தாழ்ந்து போகிற அனுபவம் நமக்குள்ள இருக்கணும். அவங்களுக்கு பேருதான் தேவனுடைய பிள்ளைகள். அவங்க தேவனால பிறந்தவர்கள், உயரத்தில் உண்டானவர்கள், பிசாசின் பிள்ளைகள் அல்ல என்று பேராம. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்க முடியும் ரோமர் ரெண்டு பத்து. முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் எவன் நன்மை செய்கிறானோ மகிமையும் கனமும் சமாதானம் உண்டாகும். நன்மை செய்யலைன்னா ஒண்ணுமே நடக்காது. அல்லேலூயா. நானுடைய பிள்ளை வாரந்தோறும் சர்ச்சுக்கு வர்றேன், ஞானஸ்தானம் எடுத்து இருக்கிறேன், அபிஷேகம் எனக்கு இருக்குது அப்படின்னு சொல்றதுனால ஒண்ணும் நடக்காது. ஆனா நன்மை செய்கிறவன் எவனோ அவனுக்கு என்ன உண்டாகுமாமா? மகிமை உண்டாகும், கனம் உண்டாகும், அந்த வீட்டுக்குள்ள சமாதானம் இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருத்தர் கஷ்டப்படுறான்னு தெரியும், ரொம்ப பிரச்சனை இருக்காங்கன்னு தெரியும், நம்ம கிட்ட இருக்கிற பாக்கெட்ல இருக்கட்டுன்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு போனா நம்ம வாழ்க்கையில உயர்வு வராது. அல்லேலூயா. நன்மை செய்கிறவன் அவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். நீ யாருடைய பிள்ளை? தேவனுடைய பிள்ளை என்று நீ சொல்லிக் கொள்ளலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைக்கு அடையாளம் என்ன அப்படின்னா நன்மை செய்கிறது. அல்லேலூயா. நன்மை செய்யும்போது ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு மகிமை உண்டாகும், கனம் உண்டாகும், உன் குடும்பத்துல சமாதானம் உண்டாகுமா. அல்லேலூயா, அல்லேலூயா. அத வேதம் சொல்லுகிறது, தீமையே நீ நன்மையினால வெல்லு. அல்லேலூயா. யோவான் எட்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம்.
அடுத்ததாக தேவனால உண்டானவர் தேவனுடைய வசனத்துக்கு செவி கொடுக்கிறார். எத்தனை முறை ஆண்டவர் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்னு சொன்னா நீ ஆண்டவருடைய பிள்ளை இல்லை. யாருடைய பிள்ளை? பொல்லாங்கனுடைய பிள்ளை, பிசாசுடைய பிள்ளை. அவர் சொன்னா சொல்லிட்டு போறார். ஊழியக்காரனுடைய வாய் கர்த்தருடைய வாயாம். அல்லேலூயா. என் ஊழியக்காரின் வார்த்தையை நிலப்படுத்தி ஸ்தானாதிபதியின் ஆலோசனை நிறைவேற்றுவேன் ஆண்டவர் சொல்றார். இங்க இருந்து வருகிற ஒரு வார்த்தை அது தேவனுடைய வார்த்தைன்னு நினைக்கணும். அல்லேலூயா. பலிபீடத்திலிருந்து வருகிற வார்த்தை அது தேவன் எனக்கு சொல்லுகிற வார்த்தை என்று நினைக்க வேண்டும். அதாவது தேவனுடைய வசனத்தை யார் கேட்கிறார்களோ, ஆண்டுடைய வார்த்தைகளுக்கு யார் செவி கொடுக்கிறார்களோ அவங்களுக்கு இருக்கிற ஆறாவது அடையாளம். அல்லேலூயா. எப்படி காயினுக்கு ஒரு அடையாளத்தை போட்டு, காயினே நீ எங்க போனாலும் உன்னை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, சத்துருவே உனக்கு முன்னாடி வந்து என்னால உன்னை கண்டுபிடிக்க முடியாது. ஒரு அடையாளத்தை காயின் மேல் ஆண்டவர் போட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு சபைக்கு, தேவ பிள்ளைகளுக்கு, இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கேன்னு சொல்லுகிறவர்களுக்கு, ஞானஸ்நானம் எடுத்தவர்களுக்கு ஏழு அடையாளங்கள் இருக்க வேண்டும். அது ஆறாவது அடையாளம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கணும். அல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கலைன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீ தேவனுடைய பிள்ளையா இருக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்னு யோவான் நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல, நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்த, நான் தேவனுடைய பிள்ளைன்னா என்ன செய்யணும்? ஐயோ, இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசிட்டான்னு ஒப்பு கொடுக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் என்னோட பேசியிருக்க அர்ப்பணிக்கணும், சுபாவத்தை மாற்றிக்கொள்ளணும். அவங்க தான் தேவனுடைய பிள்ளைகள். தேவனுடைய பிள்ளைகள் எங்களுக்கு செவி கொடுப்பார்கள். யோவான் பத்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வாசிங்க. என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும், நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்தா எந்த இடத்திலும் ஆண்டவர் நம்மை மறுதலிக்க மாட்டார். அல்லேலூயா. நம்ம ரோட்ல போறோம், ஒரு சபையில் இருக்கிற ஒரு சகோதரன் சண்டை போடுறாங்க, நம்ம இறங்கி என்ன செய்வோம்? யார் தெரியுமா? எங்க ஃப்ரெண்டு, என்னுடைய சகோதரன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அல்லேலூயா. ஏ, நீ யாரா கேட்கறது? என் ஆளு, எங்க ஃப்ரெண்டு, என்னுடைய சகோதரன் அப்படின்னு சொல்லுவோம். அதே போலதான் ஆண்டவர் சொல்றாரு, என் ஆடுகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது, நான் அவளை அறி எந்த இடத்துல ஆண்டவரை கைவிட மாட்டான். அல்லேலூயா. ஆண்டு நம்மோடு பேசும்போது ஒப்பு கொடுத்து செவி கொடுத்து நடக்க ஆரம்பிச்சோம்னா எந்த இடத்துல நீ யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்ல மாட்டார். அந்த இடத்துல இறங்கி வந்து நமக்கு உதவி செய்கிற ஆண்டவராக இருப்பார். அவைகளுக்கு நித்திய ஜீவனை கொடுப்பேன். தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்கிற பாக்கியத்தை ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா.
ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கிற ஒரு குடும்பம் கூட விட்டு போகாது. அல்லேலூயா. ஆண்டுடைய சத்தத்தை கேட்டு நடந்த ஒரு குடும்பம் கூட இந்த உலகத்துல கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. அல்லேலூயா. சங்கீதம் எண்பத்தி ஒன்னு பதிமூணு பதினாலு வாசிச்சு பாரு. எனக்கு செவி கொடுத்து இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். எதிராளிகளை தாழ்த்தி என் கையை அவர் சத்துருக்களுக்கு விரோதமாய் திருப்புவேன். அல்லேலூயா. எனக்கு ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான், இன்னும் அவன் அடங்கவே மாட்டேங்கிறான். யாரு? தேவனால் பிறந்த பிள்ளைகள். ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தா ஆண்டவர் சொல்றாரு, அந்த எதிராளியை நான் ஒண்ணுமில்லாம பண்ணிடுவேன். அல்லேலூயா, அல்லேலூயா. உனக்கு சவால் விடுகிறவனே உன் பாதத்துக்கு கீழே கொண்டு வந்து விளைவிக்கணுமா? ஆண்டவர் பேசும்போது செவி கொடுத்து ஒப்பு கொடுத்து பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும். எனக்கு செவி கொடுத்தால் நான் என்ன செய்வேன்? நான் சீக்கிரத்தில், அல்லேலூயா, ஆண்டவர் சொல்ற சீக்கிரத்துல உன் எதிராளிக்கு ஆண்டவர் என்ன செய்ய போறாரு? ஒரு வீழ்ச்சியை கொடுக்க போறார். உன்னை எதிர்த்து நிற்கிற சத்துரு தோற்கடிக்கப்பட போகிறான். இன்னைக்கு ஒப்பு கொடுத்து பாரு, இன்னைக்கு ஒப்பு கொடுத்து பாருங்க. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இந்த இடத்துல கடந்து வாங்க. ஆறு மாத காலங்களை எதிர்த்து நிற்கிற சத்துரு உங்களை விட்டு ஓடி போகிறான் இல்லையான்னு பாருங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்ல, என் கையை அவன் மேல நான் வைப்பேன் ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவருக்கு பிறந்தவ பிள்ளைக்காக அவர் யுத்தம் பண்ணுவார் எப்பவுமே. நாம் தேவனால பிறந்திருக்கிறோம்னு சொன்னோம்னா தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். தன் பிள்ளைக்காக த- தகப்பன் யுத்தம் பண்ணுவார். இல்லைன்னா ஒரு நாள் யுத்தம் பண்ண மாட்டார். அவர் என்னமோ சொல்லட்டு, என்னமோ பேசிட்டு, அதெல்லாம் நான் மனம் மாற மாட்டேன், என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், தீர்மானம் எடுக்க மாட்டேன், கீழ்ப்படிய மாட்டேன் அப்படின்னு சொன்னா எப்பொழுது சத்துருனை கொட்டிட்டே இருப்பாங்க சாகிற வரைக்கும். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, இன்னைக்கு ஒப்பு கொடுங்க, ஆண்டு சமூகத்தில் அர்ப்பணிங்க. உன் சத்துருக்கள் உங்கள் பாதங்களுக்கு கீழாக கொண்டு வர என் தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிப்போம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கர்த்தர் மனேசையோடும் அவனுடைய ஜனத்தோடும் பேசின போதும், பாருங்க, கவனிக்காம போனதுனால செடிகளிலே பிடித்து வெண்கல சங்குகளினால் அவனை கட்டி பாபிலோனுக்கு கொண்டு போனாங்க. என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன், ஆண்டவர் எத்தனை முறை என்னோட பேசினாலும் செவி கொடுக்க மாட்டேன், நான் கவனிக்கவே மாட்டேன் அப்படின்னா இப்படித்தான் நடக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, மனாசாவும் அந்த தேசத்தின் ஜனங்களும் ஆண்டவர் சொன்னபோது கவனிக்காம போனது நிமித்தமா சத்துருகையில ஒப்பு கொடுத்துட்டார். முள்ளுல போட்டு கட்டி வச்சிருக்காங்க, வெண்கல சங்கிலில் போட்டு கட்டி வச்சிருக்கிறாங்க. அப்போ புத்தி வந்து உடைக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு வேதனைப்பட்டு அதுக்கு பிறகு தேவனிடத்துல வருவதற்கு முன்னாடி பாதி உயிர் போன பிறகு, எல்லாரும் காரி துப்பின பிறகு, நிந்தைகளை அனுபவித்த பிறகு ஆண்டவரேன்னு சொல்லி வர்றதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும் போதே ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு வந்துட்டா பெரும் பாக்கியமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. நெருக்கப்பட்டு நொறுக்கப்பட்டு கைவிடப்பட்டு அதுக்கு பிறகு மனம் திரும்புவதற்கு முன்னாடி ஆண்டவர் சொல்லும் போதே மனம் திரும்பிட்டோம்னா அது ஆண்டவருக்கு பிரியமா இருக்குமாம். அல்லேலூயா, அல்லேலூயா. மனாசா தேவ சத்தத்துக்கு செவி கொடுத்த போது ஒரு பெரிய விடுதலையை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்தா. உங்க பழைய நிலைமைக்கு வரணும்னு சொன்னா இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிங்க. அல்லேலூயா. பழைய நிலைமைக்கு மீண்டும் வரணும்னு சொன்னா ஆண்டவருடைய வார்த்தைகளுக்கு நீங்க செவி கொடுங்க. ஏழாவதாக ஒன்று யோவான் ஐந்து பதினெட்டு. அடுத்ததாக தேவனால பிறந்தவன் தன்னை காத்து கொள்கிறான். அல்லேலூயா. ஏழாவது நமக்கு அடையாளம் என்ன தெரியுங்களா? நம்மை காத்து கொள்ளுவர்களாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனம் சொல்லுகிறது, நம்மை காத்து கொள்ளும் போது பொல்லாங்கன் என்ன செய்ய மாட்டானாமா, நம்மை தொட முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய விசுவாசத்தை காத்து கொள்ளணும், பரிசுத்தத்தை காத்து கொள்ளணும், தெய்வ சித்தத்தை காத்து கொள்ளணும், ஆண்டுடைய ஆராதனைக்கு வருகிறதை காத்து கொள்ளணும். சொல்லுவான், இன்னைக்கு மட்டும் ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு போயிருங்க, ஒரு வாரம் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை போகலன்னு என்ன அப்படின்னு சொல்லுவான். பிசாசு இடம் கொடுத்திருக்கூடாது. அல்லேலூயா. தேவனுக்காய் செய்த பிரதிஷ்டையை என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. உங்களை காத்து கொள்வர்களாய் இருக்கணும். அல்லேலூயா. வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கை, நீ பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தாலும் என் ஆண்டவரை ஆராதிக்காம நான் வரமாட்டேன்னு சொல்லுகிற வைராக்கியம் உங்களுக்குள்ள வரணும். அல்லேலூயா. அதுதான் தன்னை காத்து கொள்ளுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நாலு பேர் ரொம்ப கட்டாயப்படுத்தினாங்க, அதனால் குடிச்சிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. அல்லேலூயா. நாலு பேர் என்னை கட்டாயப்படுத்தினாங்க, அதனால போயிட்டு பாஸ்டர் அப்படின்னு சொன்னா நீ தேவ நின்று நாம் ஒப்பு கொடுத்து சரி சின்ன ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இன்னைக்கு என்னோடு பேசி இந்த வார்த்தையின்படி என்னை மாற்றுங்க. எல்லாம் கண்ணை மூடி நம்ம ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த ஏழு அடையாளங்கள் உதவி செய்யும். நீ சொன்னீர், நான் உயர்வில் உண்டானவன் சொன்னீங்களப்பா, நீங்களோ தாழ்வில் உண்டானவர்கள்.
நாங்கள் தாழ்வில் உண்டானவர்கள் அல்லப்பா, பிசாசினால் உண்டானவர்கள் அல்ல ஆண்டவரே, பொல்லாங்கனால் உண்டானவர்கள் அல்ல. நாம் தேவனால பிறந்திருக்கிறோம். இந்த ஏழு அடையாளங்கள் நாங்கள் இழந்து போகாதபடி உடைய வருகை வரைக்கும் காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். அதை பாதுகாத்துக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. நீர் போட்ட அடையாளத்தை நாங்கள் ஒரு நாளும் எங்களை விட்டு நாங்கள் எடுத்திடக்கூடாது ஆண்டவரே. இந்த ஏழு அடையாளங்களை தரித்துக் கொண்டு இந்த உலகத்துல ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த அடையாளங்களை நாங்கள் எந்த விதத்தில் நாங்கள் இழந்து போகக்கூடாது. இந்த அடையாளத்தை நாங்கள் தொலைத்திடக்கூடாது ஆண்டவரே. உங்க பிள்ளைகளாய் இந்த உலகத்துல ஜீவிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. வாழ்கின்ற ஒரே ஒரு வாழ்க்கை உமக்கென்று வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஐயா. நாங்கள் ஒரு நாள் பிசாசின் பிள்ளைகளாய் மாறக்கூடாது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாய் தொடர்ந்து எங்களை நடத்துங்கப்பா. நாங்கள் சத்தியத்தை அறியாதனால எங்களை விடுதலை இல்லாம இருக்கிறோம். உம்முடைய வார்த்தையினால் எங்களுக்கு நல்ல விடுதலை கொடுத்ததுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை எங்களுக்குள்ள கிரியை செய்யட்டும் ஆண்டவரே. ஜனங்களுக்குள்ள ஒரு விடுதலை உண்டாக நான் ஜெபிக்கிறேன். ஜனங்கள் விடுதலையாக்கப்படுவார்களா? ஜனங்கள் விடுதலையாக்கப்படட்டும் ஆண்டவரே. இவங்க வாழ்க்கை மறுரூபமாகட்டும் ஆண்டவரே. இந்த சபை பரிசுத்தமாகட்டும் ஆண்டவரே. இந்த சபை பிரசன்னத்தால் நிரப்பட்டும் ஐயா. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. தொடர்ந்து எங்களை காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்ம அப்படியே நின்ற வண்ணமாக நாம் ஒரு காணிக்கை நாம் ஏறெடுத்து நாம் ஜெபிக்க போகிறோம்.
G-Star Production. Oh, this song is for my friend Jesus. Uh. Uh-huh.
என் இயேசு சுவாமி வந்தனா.